எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாத் சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைத்து rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை 4/9/2025 தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 19ஆம் நாள் வளர்பிறை சுபமுகூர்த்த திருநாள். நாளைய நாள் பிரதோஷம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இன்றைய நாளுக்கான கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய திதி துவாதசி திதி. இன்றைய யோகம் 3:45 வரை சௌபாகியம், பின்பு சோபன நாம யோகம். இன்றைய கரணம் மதியம் 2:05 வரை பவம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் உத்திராடம். சந்திராசிரம நட்சத்திரம் மிருகசீரிடம். சந்திராசிரம ராசி மிதுன ராசி. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன், சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான சிறப்பு அப்படின்னும் போது இந்த வளர்பிறை முகூர்த்தங்கள்ல ஏன் திருமணம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு விஷயம் பண்ணணும். வளர்பிறை அப்படிங்கிறது சந்திரன். சந்திரன் வளரும் நிலையில் இருக்கும்போது நம்முடைய மனதும் நம்மளை சுத்தி இருக்கிற அந்த ஆராஸ் வந்து பாசிட்டிவ்னஸ் நோக்கி பயணம் பண்ணணும். இப்போ தேய்பிறையில பண்ணா வராதா? தேய்பிறையில பண்ணாலும் வரும். தேய்பிறையில் ஒரு சில வேலைகள் செய்யலாம், அது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வளர்பிறையில் என்னும் போது ஒரு வளரும் விஷயங்கள்ல செய்யலாம். இப்போ வந்து ஒரு பயிர் பயிரிடுறோம், வளரும் நிலை. ஒரு திருமண உறவு வளர்பிறை, ஒரு நிச்சயதார்த்தம் வளர்பிறை, ஒரு விஷயம் ஒரு புதிய ஒரு முயற்சி இப்போ வளர்பிறை. இது மாதிரி புத்தொழில்கள் செய்வதற்கு இந்த வளர்பிறையை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ வழக்கமா நம்ம நட்சத்திரத்தை பார்வையில வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு என்ன அப்படின்னா, உத்திராட நட்சத்திரக்காரங்க இந்த நீர் வந்து அதிகமா அருந்த மாட்டாங்க. இந்த மகரத்தை பொறுத்தவரையிலுமே எப்போதும் டென்ஷன் பேர் வழிகளா. அப்ப என்ன ஆகும், கல் நம்முடைய உடம்பில் உள்பகுதியில் உண்டாகிற கல், வெளியில உருவானா பரவாயில்ல, உள்ள உருவாது இல்லைங்களா? கல்லீரல், அது போல பித்தப்பை, இது போன்ற அமைப்புகளால தான் இந்த பிரச்சனை ஏற்படும். அப்போ இந்த அமைப்புகள் வராம இருக்க என்ன செய்வது? அவங்களுக்கு என்ன இப்ப ஆல்ரெடி கல்லீரல் பிரச்சனை வரும்னா என்னன்னு தெரியும். தேவையற்ற ஆகாரங்களை உட்கொள்வதால், மயக்கமா இருக்குன்னு சில பொருட்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா என்ன ஆகும்? அவர் எங்க போய் என்ன பண்ணுவாரு? கல்லீரல் பாதிச்சிரும், பித்தப்பை பாதிச்சிரும். சில பேர் சொல்றாங்க பித்தப்பையே எனக்கு வெடிக்கிற நிலைமைக்கு ஆகிப்போச்சு, உடனே அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்படி பண்ணிட்டதுக்கு அப்புறம் அவர்கள் எவ்வாறு துன்பப்படுகிறார்கள் பார்க்கவே சகிக்க முடியல. சரியான முறையில அவங்களால வாழவே முடியாது. இந்த உடல் உறுப்புகள் வந்து மிகப்பெரிய அற்புதமானவை. அதனாலதான் இந்த உடல் உறுப்பு பத்தி பேசுறதுக்கே வந்திருக்கிறது சொல்ற காரணமே என்னன்னா, இந்த நட்சத்திரக்காரங்க மட்டும் இல்லை, எல்லாருமே அதை செய்யணும். அதுவும் இல்லாம இப்ப மகரத்துல இருக்கிற இந்த உத்திராடத்துக்கு பாத்தீங்கன்னா செவ்வாயின் பார்வை வரும்பொழுது இந்த பிரச்சனை வந்துடும். கேதுவின் பார்வை வரும்போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா இந்த பிரச்சனையில பாதிக்கப்படுவாங்க. மனம் கலங்குவதை விட உடலை பத்திரமாக பார்த்து கொள்வதுதான் சிறப்பு. எல்லாமே வந்த பின் யோசிக்கிறது வந்து நல்லதில்லை. வருமுன் காப்பவனே அறிவாளி. நம்ம வந்து முன்னோர்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. நம்ம அதை கவனமா பயன்படுத்தினாவே வெற்றி நிச்சயமா நல்ல ஆரோக்கியமாகவும் வாழ முடியும். ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய வெற்றி பெறக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு மிக மிக அற்புதமான நாளாக இருந்த போதிலும் சுப செலவுகளை செய்து மகிழக்கூடிய ஒரு அமைப்பு. அது செலவுன்னா சுபமா எப்படி நடக்கும் அப்படின்னா இப்ப சொல்லியிருக்கணும்ல, ஒரு புதிதான விஷயங்களை அணுகுமுறைகள், வண்டி வாகனம் வாங்குவது, அல்லது நமக்கு வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் வாங்கி மகிழ்வது. ஏன்னா இப்போது சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறது, அப்ப வீடுங்கிற விஷயம் வந்துடுது. சுக்கிரன் அங்க போனவன் என்ன பண்ணுவாரு? செலவுகளை செய்ய சொல்லுவாரு. எங்க ரொம்ப நாளா இல்லை, இதை வாங்கி வைங்க, அதை வாங்கி வைக்கும்போது சுப செலவுகளை செய்வதனால் மிகுந்த ஒரு விரயத்தை தவிர்க்க முடியும். அதுதான் முக்கியமான விஷயம். வந்து பயணங்கள்ல வெற்றி மகிழ்ச்சியும் இன்று கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் ஒரு சிறப்பான, அதாவது இந்த வளர்பிறையில நீங்க என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான முன் பிளான் பண்றது, அதுக்கான விஷயத்தை போய் பார்த்துட்டு வர்றது, இல்லை ஒரு விஷயத்தை கத்துக்கிறது, ட்ரைனிங் போறது, அந்த மாதிரி ஒரு பயிற்சி மேற்கொள்வதற்கான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. இந்த நாளை பயன்படுத்தி வெற்றியடையுங்கள். மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். ஏன்னா இந்த நாள்ல நீங்க பயன்படுத்தினா போதும். அதாவது சந்திராஷ்டமம் இருக்கிறது ஒரு பக்கம், சந்திரன் வந்து அதை செய்வார். ஆனால் அதற்குண்டான வழிபாடு கணபதியை வழிபட்டுட்டு போய் செய்யும் போது எல்லா நல்லதும் உங்களுக்கு வந்து சேரும் இல்லையா? அதுவும் இல்லாம சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிற வரலும் இந்த விரயஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலே இருக்கிறார். அப்போ செலவுகளை செய்ய வைப்பார். இந்த செலவுகளை உண்டாக்குறாருன்னா வரவை தரப்போகிறார். இப்ப எல்லாரும் செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? கடன் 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 காக்கான் கடனே கட்டிக்கிட்டு இருப்பாங்க. கடன் அதிகமாயிடும். போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாயிடும். கடன் கேட்க கூடாது. கடன் அடைய வேண்டும் என்று வரம் கேட்காதீர்கள். எங்களுக்கு வருமானம் பெருக வேண்டும் என்று கேளுங்கள், வருமானம் தருவார் இறைவன். இறைவன் போய் கடன் கடன்னா இப்ப கடனை எதை நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கோமோ அதுதான் நமக்கு ஸ்டோரேஜ் ஆகுது. இப்ப என்ன பதிவுகள் தானே. இப்ப சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கு, உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு சொல்றோம். அப்ப அந்த அந்த நாளை நீங்க எப்படி பயன்படுத்தணும்? நமக்கு தேவையானவற்றை கேட்க பயன்படுத்தினாலே நீங்க வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து உங்களோட முயற்சி பலிதமாகும், வெற்றிகள் கிட்டும், பயணங்கள் மேற்கொள்வீர்கள். ஒரு சுற்றுலா செல்வதற்கு அல்லது தொலைதூர பயணங்கள் மேற்கொள்வதற்கு, இறைவனோட வழிபாடு மேற்கொள்வதற்கும் வெற்றிகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு இன்று உங்களுக்கு கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் எத்தனையும் நம்ம கொடுத்து முடித்து விட்டோம், கொடுத்தாலும் நமக்கு இப்ப வெற்றி கிடைக்கவில்லை அப்படிங்கிற மாதிரிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது வெற்றி கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? தோல்வியிலிருந்து பாடத்தை கத்துக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? தோல்வியை மறுபடியும் மறுபடியும் செய்ய வச்சு செஞ்சுக்கிட்டே வரீங்களே. அதனாலதான் இந்த சிம்மம் வந்து எவ்வளவு கிடைத்தாலும் கிடைத்ததை மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியவில்லை. ஆனா இந்த நாள் அப்படி இல்லை. தோல்வியிலிருந்து நீங்க பாடம் நிறைய கத்துக்கிட்டு இருக்கீங்க. எந்தெந்த இடத்தில் எதை எதை பேச வேண்டுமோ அதை பேசி வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு உண்டு. குழந்தைகள் விஷயத்தில் சற்று கவனமும் எச்சரிக்கையும் இருப்பது இன்னைக்கு உத்தமம் உங்களுக்கு. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். அப்படின்னா நீங்க ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அதை காப்பாத்துன்னு மெனக்கட்டுறீங்க இல்லையா, அது மிக மிக தவறு. நீங்க என்னங்க சாப்பிடுவீங்க? நீங்க எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன், முடிஞ்சு போச்சு. இல்ல இல்ல நான் இந்த அளவுல தான் சாப்பிடுவேன், இந்த குவான்டிட்டி தான் சாப்பிடுவேன், இப்படி இருந்தாதான் நான் டீயே குடிப்பேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா கடைசியில அன்னைக்கு நாள் முழுக்க பட்டினி இருப்பீங்க. அந்த மாதிரி தேவையற்ற வம்பு. அப்போ தேவையற்ற வம்புகள் வராம இருக்கணும்னா எல்லாத்தையும் ஒரு சகிச்சுக்கிட்டு நம்மளோட வேலையை கவனமா செஞ்சோம்னா இந்த நாள் உங்களுக்கு வெற்றி தரும்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் ஒரு சிறப்பான நாள் தான். இருந்தாலுமே மனக்கவலை மேலோங்குகின்ற ஒரு அமைப்பு. நம்ம நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது. யாருக்கு தான் நடக்குது? நாம நினைக்கிறது நடக்கிறத விட நம்ம நினைக்காததையும் நடத்தி காட்டுகிறது தான் இறைவன். அப்ப இறைவனோட விஷயத்துக்கு போய் இறைவனோட வழிபாடு மேற்கொள்ளும் போது நீங்க ஜெயிக்க முடியும். இன்னைக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், நீங்க கவனமா இருக்கணும். சொல்லுவாங்க, ஒரு சொந்தக்காரங்களுக்கு வீட்டுக்கு போறவங்க வயிறு முழுக்க சாப்பிட்டுருவாங்களாம். ஒரு நிறைய சொந்தக்காரங்க ஒரு ஊர்ல இருந்தாங்கன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க, பட்டினி ஆயிடும். ஏன்னா இந்த வீட்டுல சாப்பிட்ற, அந்த வீட்டுல சாப்பிட்றவங்க. அந்த மாதிரி துலாம் ராசிக்காரங்களோட அந்த இயல்பு இருக்கு. தன்னோட எண்ணத்தை தன்னோட விஷயத்தை வெளிக்காட்டி கொள்ளாம வாழ்வதுங்கிறது துலாமை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு பிடிக்கும். அதுவே அவங்களுக்கு எதிராக போய் நிற்குது. அதனால இந்த நாள் கவலை இல்லாமல் வாழணும்னா பொதுத்தன்மையோடு வெளிப்படைத்தன்மையோடு நீங்க வாழும்போது வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. விரயங்கள் நடந்து முடிந்து விட்டது. இனி விரயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவுதான். தனஸ்தானத்தை குரு பார்ப்பது தன்னுடைய இடத்தை பார்க்கிறாங்கிறத விடவே உங்களை உயர்வை நோக்கி அழைத்து செல்கிறார். ஒரு புதியதான விஷயத்தை அல்லது ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிற தொழில் அமைப்புகளிலிருந்து விலகி வேறொரு தொழிலுக்கு போவதற்கான வாய்ப்பு விருச்சகத்திற்கு கண்ணுக்கு நல்லா பக்காவா தெரியுது. ஏன்னா அது லாபம்ங்கிற விஷயத்தை விட விரயங்கிற விஷயம் கம்மியானாதான் அது நல்லபடியா இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு உயர்வை நோக்கி பயணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. யோகம் தனக்கு தன்னுடைய ஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துல இருப்பதுங்கிறது பொருள் வரவு, தனவரவு பிளஸ் வந்து மனைவி வழியில் வரக்கூடிய நன்மைகள், இது அத்தனையுமே கிடைக்கும். நண்பர்கள் வழியிலும் நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த நாள் உங்களுக்கு எல்லாவித பாக்கிய நலன்களும் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு உற்சாகமான நாள். வெற்றி களிப்போடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இருந்த போதிலும் கொஞ்சம் கொஞ்சம் குழப்பம் மனநிலையில இருக்கிறீங்க. சந்திரன் வந்ததால மட்டும் இல்லை, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சில உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கவனமுடன் இருங்கள். இந்த நாள் உங்களுக்கு வெற்றியடைய வாழ்த்துகிறேன். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் கிடைச்சா மனசு அமைதியாயிடும். என்னமோ தெரியல, இன்னைக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன், ரொம்ப தெளிவா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. இறைவனோட அனுகிரகம். கண்டிப்பாக குரு வழிபாடு மேற்கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள்.
மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் வந்து உங்கள் வார்த்தை உங்களுக்கு எதிரியாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எட்டில் வந்து நமக்கு தேவையற்ற ஒரு கிரகம் இருந்து அது நம்மளே பார்க்குதுன்னும் போது யாராவது ஒருத்தரோட பேச்சை நீங்க கேட்டிருப்பீங்க, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் சொல்லியிருப்பீங்க. அதுவே உங்களுக்கு இன்றைய நாளில் எதிராக நிற்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கவனம், எச்சரிக்கை தேவை இன்று உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.